புதிய அரசாங்கம் மீது முன்வைக்கப்பட்டுள்ள பகிரங்க குற்றச்சாட்டு. அனுரவின் முடிவால் ஓய்வூதியத்தை இழந்த பெருமளவு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். புதிய ஜனாதிபதிக்குள்ள சவால், ரணில் வெளியிட்ட தகவல். அரச வாகனங்களை காட்சிப்படுத்துவதற்கு எதிராக விமர்சனம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தற்போது வெளியாகும் அதிர்ச்சி தகவல். மும்பைக்கு சிவப்பு எச்சரிக்கை, பாடசாலைகளுக்கு விடுமுறை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் திறமையில்லாதவர்களுக்கு பதவி வழங்குவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு வாக்களித்த ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்துவதற்கு தயங்கப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் அமைச்சு செயலாளர்களை நியமிக்கும் போது திறமையற்றவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். குறிப்பாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட அதிகாரிகள் புதிய அரசாங்கத்திலும் செயலாளர்களாக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட அதிகாரிகள் புதிய அரசாங்கத்திலும் செயலாளர்களாக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் செயற்பாட்டை தமது சங்கம் எந்த வகையிலும் அனுமதிக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் அமைச்சுகளை நிர்வாகம் செய்வதற்காக அமைச்சுகளின் செயலாளர்களை இவ்வாறு நியமித்துள்ளதாகவும் இந்த நியமனங்கள் தொடர்பில் திருப்தி கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரச நிர்வாகத்தின் பிரதான செயலாளருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேல்மாகாண பிரதான செயலாளராக கடமையாற்றிய காலத்தில் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து கணக்காய்வு அறிக்கைகள் உண்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட ஒருவர் அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்படுவது பிழையானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு நியமிக்கப்பட்ட சில அமைச்சர் செயலாளர்களின் கடந்த கால செயற்பாடுகள் குறித்து தான் நன்கு அறிவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு திறமையற்றவர்கள் மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளமை பாரதூரமான பிரச்சினை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் தமது நியமனங்களுக்கு பல்வேறு காரணங்களை கூற முடியும் என்ற போதிலும் இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் சரியான தீர்மானம் எடுக்கும் எனவும் எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர்கள் பதவி உயர்வு மற்றும் சம்பள முரண்பாடு தொடர்பில் பாரதூரமான பிரச்சினைகள் நிலவி வருவதாகவும் இதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்வு வழங்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொது தேர்தல் நடத்தப்பட்டதன் பின்னர் தீர்வு வழங்குவதாக அரசாங்கம் கூற முடியாது எனவும் விரைவில் தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்காவிட்டால் மீண்டும் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தப்படும் என ஜோசப் ஸ்டாலின் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக செயற்பட்ட சுமார் எண்பத்தைந்து புதியவர்கள் ஓய்வூதியம் பெறும் உரிமையை இழந்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் ஐந்தாண்டுகளை நிறைவு செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் மாதாந்தம் நாற்பத்தையாயிரம் ரூபாவை ஓய்வூதியமாக பெறுவர். எனினும் அடுத்த வருட ஆரம்பத்தில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட வேண்டிய போதிலும் முன்கூட்டியே அதை கலைக்கப்பட்டதால் குறித்த உறுப்பினர்கள் அந்த சிறப்புரிமையை இழப்பார்கள் என தெரிவிக்கப்படுகிறது.
இரண்டு முறை நாடாளுமன்ற பதவிக்காலத்தை நிறைவு செய்யும் உறுப்பினர்கள் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும். ஒன்பதாவது நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதியன்று தொடங்கியது. இதற்கமைய நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடைய இருந்தது. அந்த சம்பளத்துடன் நாடாளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கு ஒரு நாளுக்கு வருகை சம்பளம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும், நாடாளுமன்றம் கூடாத நாட்களில் குழு கூட்டங்களில் பங்கேற்பதற்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் மாதாந்த சம்பளம் ஐம்பத்து நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்து ஐந்து ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பொருளாதாரம் காப்பாற்றப்பட வேண்டுமாயின் மக்களின் கோபத்தை பெற்றுக்கொள்ள நேரிடும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மக்களை காப்பாற்ற முனைந்தால் சர்வதேச நாணய நிதியத்துடன் முரண்பாடு ஏற்படும். சர்வதேச நாணய நிதியம் கோபப்பட்டால் நாட்டின் பொருளாதாரம் அதல பாதாளத்தில் விழும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை காப்பாற்றுவதே தனது முதன்மையான நோக்கம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிதி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதே சர்வதேச நாணய நிதியத்தினால் கடுமையான நிபந்தனைகளை விதிப்பதன் நோக்கம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உண்மைகளை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். காலி முகத்திடலில் கைவிடப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்த கருத்துக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த வாகனங்கள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களால் பயன்படுத்தப்பட்டவை எனவும் தெளிவுபடுத்தினார். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அரச வாகனங்களை தவறாக பயன்படுத்தவில்லை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் தமது உத்தியோகபூர்வ வாகனங்களை ஏற்கனவே கையளித்துள்ளதாகவும் அவை தற்போது காலி முகத்திடலில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வருவதற்கு முன் கேலி செய்வது ஏற்கத்தக்கது, ஆனால் பதவியேற்ற பிறகு அவ்வாறு செய்வது ஏற்க முடியாது எனவும் திலும் அமுனுகம குறிப்பிட்டுள்ளார். மேலும் வாகனங்கள் திருடப்பட்டால் அது முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கருதப்படும் என்று அது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் வாகனங்களை பயன்படுத்தாமல் நடந்து சென்று வேலை செய்ய உத்தேசித்துள்ளதாயின் தமது விருப்பத்துக்கேற்ப அதனை செய்வதற்கு சுதந்திரம் இருப்பதாகவும் அமுனுகம சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் கடந்த அரசாங்கத்தின் போது பொதுமக்களிடம் அவ்வாறான எதிர்பார்ப்புகள் இருக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வமாக வாகனங்கள் கையளிக்கப்பட்டதன் பின்னர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆட்சியில் இல்லை என்பதற்காக அவற்றை காட்சிப்படுத்துவது நியாயமற்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் அமுனுகம தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரை சிஐடியினர் ஆயுதங்களுடன் கைது செய்த பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமான ஜஹ்ரான் ஆசிம் குழுவினர் இந்த கொலையுடன் தொடர்புபட்டுள்ளனர் என்பது தெரியவந்தது என சிஐடியின் முன்னாள் இயக்குநர் ஷானி அபேசேகர தெரிவித்துள்ளார். பத்திரிகையாளர் சுனந்த தேசப்பிரியவின் நூல் வெளியீட்டில் கலந்து கொண்டதன் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் அதன் பின்னர் இடம்பெற்ற விசாரணைகள் தொடர்பிலும் ஷானி அபேசேகர இதன்போது அதிர்ச்சி தகவல் சிலவற்றை வெளியிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில், விசாரணைகளின் முக்கிய தருணங்களின் போது ராணுவ புலனாய்வாளர்கள் சிஐடியினரை தவறாக வழிநடத்தினார்கள்.
புலனாய்வு அமைப்புகளுக்கும் தாக்குதல்களை மேற்கொண்டவர்களுக்கும் இடையில் நிதி தொடர்புகள் காணப்பட்டிருக்கலாம். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தோராம் தேதி இருநூற்று ஐம்பது பேரை பலிகொண்ட தாக்குதல் தனித்து ஒரு சம்பவம் அல்ல, நன்கு திட்டமிட்டு முன்னெடுக்கப்பட்ட ஒன்று. விசாரணைகளின் போது இராணுவ புலனாய்வு பிரிவினர் இரண்டு தடவை விசாரணையாளர்களை தவறாக வழிநடத்த முயற்சித்தனர். தெஹிவளையில் உயிரிழந்த தற்கொலை குண்டுதாரி தொடர்பாக இராணுவ புலனாய்வு பிரிவினர் தவறாக வழிநடத்தினார்கள். அந்த தற்கொலை குண்டுதாரிக்கு இராணுவ புலனாய்வாளர்களுடன் தொடர்பு இருக்கலாம். இது மறைக்கப்பட்டது. இரண்டாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் இடம்பெற்ற வவுணத்தீவு படுகொலைகளை விடுதலை புலிகளை மேற்கொண்டனர் என இராணுவ புலனாய்வு பிரிவினர் குற்றம் சாட்டினார்கள். தங்களின் கதையை வலுப்படுத்துவதற்காக இராணுவ சீருடை அங்கு மறைத்து வைத்தனர். ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரை சிஐடியினர் ஆயுதங்களுடன் கைது செய்த பின்னரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமான ஜஹ்ரான் ஆசிம் குழுவினர் இந்த கொலையுடன் தொடர்பு பட்டுள்ளது என தெரியவந்தது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணைகளை மேற்கொண்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முன்னிலையில் சாட்சியமளித்த புலனாய்வு பிரிவின் உயர் அதிகாரி ஒருவர் தாக்குதலை மேற்கொண்ட குழுவினருக்கு இலங்கையில் புலனாய்வு பிரிவினர் நிதி உதவி செய்தனர் என தெரிவித்திருந்தார். இதுகுறித்து முழுமையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். வவுணத்தீவு கொலையை விடுதலை புலிகளை மேற்கொண்டனர் என நான்கு தடவை இராணுவ புலனாய்வாளர்கள் தவறாக வழி நடத்தினார்கள். இதற்கான நோக்கம் என்னவென்று தெரியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மும்பையில் பெய்து வரும் கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அனைத்து பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மும்பை மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் உள்ள பொதுமக்களை வீடுகளுக்குள்ளேயே இருக்குமாறு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. மும்பை மற்றும் அதன் அருகிலுள்ள மாவட்டங்களான தானே, பால்கர் மற்றும் ராய்கட் ஆகிய பகுதிகளுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்தினால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழையால் மும்ரா வீதியில் நேற்றிரவு நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் இந்த பகுதியில் மூன்று மணி நேரத்துக்கும் மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பலத்த காற்று மற்றும் கனமழை காரணமாக மும்பை விமான நிலையத்தில் உள்வரும் பதினான்கு விமானங்கள் தர இறங்க அனுமதி வழங்கப்படாததால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. மேலும் பல தொடருந்து சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. மும்பையில் நாளை வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.